இறை சொந்தங்களே, இன்று நாம் யாவரும் பெருமைக்குரிய அன்னை மரியாளை தாயாக, பராமரிப்பவளாக, பாதுகாவலியாக கொண்டுள்ள நாம் பெருமிதம் அடைய வேண்டும். அன்னை கன்னி மரியாள் இறைவனின் தாய், நமக்கும் தாய் என்ற ஒரு விசுவாச கோட்பாட்டினை அறிவித்து, அதுவும் வருடத்தின் முதல் நாள், அது பிற சபைகள் பிற மதங்கள் ஏற்காவிட்டாலும் இதுதான் உண்மை. ஒவ்வொரு வருடமும் அன்னையின் ஆசீரோடுதான் இந்த ஒரு வருடம் தொடங்குகிறதாக. புண்ணியம்பதி மக்களை, அன்னையும் மரியாளை நம் துணையாக பாதுகாவலியாக வைத்திருக்கிறோம் என்றால் பெருமிதம் கொள்ளுங்கள். புத்தாண்டு பிறந்துட்டு அம்மா பையன்ட்ட சொன்னாங்களாம், ஏல முடிய உன் அக்கா மாதிரி வளர்த்து போட்டிருக்கியே, அது பொட்ட புள்ள முடி வளர்க்குது, நீ பையன் தானே, புது வருஷம் தானே, அழகா என்னைய மாதிரி ஸ்டைலாக வெட்டலாம் இல்லையா என்று தாய் சொன்னாலாம். அம்மா என்னம்மா உங்களுக்கு தெரியும், 2025 இதான் பேசின்னு, என்னது இதான் பேசுன்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், என்ன பேசினோ, போன வாரம் பொண்ணு பார்க்க வந்தவங்க, போன வாரம் உங்கள் அக்காவை பொண்ணு பார்க்க வந்தவங்க ஒன்றை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, ஏன்னா நீ இவ்வளோ பெரிய முடி வளர்த்து போட்டிருக்கியே என்று சொன்னாராம். ஆம் அன்பின் தந்தையரே, தாய்களை, இன்றைய அன்னை மரியாளின் திருவிழாவை கொண்டாடுகையில் பெண்மைக்கு எது சிறப்பு? பெண்மைக்கு எது சிறப்பு சொல்லுங்க பார்ப்போம். பெண்கள், உங்களை கோவிலாக பாடலுடன் தொடங்கினேன், எது உங்களுடைய சிறப்பு? என்னம்மா? கற்பு. எஸ், கரெக்ட். அதை விட கற்பு கணவனுக்கு கொடுத்து விடுகிறோம். ஆனால் அதை விட தாய்மை. நீங்கள் உங்கள் தாய்மையை கொடுப்பதால் தான் இங்கே பல பேருடன் ஆண்மை வெளிப்படுகிறது. புரிந்து கொள்ளுங்கள், சரியா? நான் ஆம்பளல என்று சொல்பவர்கள் எல்லாம் தன் ஆண்மையை காண வேண்டும் என்றால் யார் ப்ரூவ் பண்ணணும்? யார் ப்ரூவ் பண்ணணும்?
பெண்மையே நீ சிறப்பானவள், ஏனென்றால் நீ தாய்மையை பெற்றிருக்கிறாய். எத்தனை பேருக்கு இது தெரியும் என்று தெரியவில்லை. அறிவியல் பூர்வமான உண்மை. ஒரு மனிதனால் 45 டெல் யூனிட் வலியை மட்டும் தாங்க முடியுமா? எத்தனை? 45 டெல் யூனிட்டால் மட்டுமே ஒரு மனிதனால் வலியை தாங்க முடியும். ஆனால் ஒரு பிரசவ வலியின் போது ஒரு தாய், ஒரு பெண் 57 டெல் யூனிட் வலியை பெறுகிறாள். அது எதற்கு சமம் என்று கூறுகிறார்கள் தெரியுமா? 20 உடம்பில் உள்ள 20 எலும்பையும் உடைச்சா அப்படி இருக்கும்? உடம்பில் உள்ள 20 எலும்புகளையும் உடைத்தால் எவ்வளவு வலி இருக்குமோ அதே வலிதான் எங்க இருக்குமா? பிரசவ வலியின் போது ஒரு தாய்க்கு இருக்குமாம். ஆதலால் தான் கூறுகிறேன், தாய்மையே பெண்மைக்கு சிறப்பு. ஆனால் இங்கே பெண்கள், இங்கே பெண்மை, தாய்மை சிறப்பாக காணப்படுகிறதா அல்லது சிறையாக காணப்படுகிறதா? கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுடைய வகுப்பறை என்ன? உங்களுடைய குளியலறை என்ன? உங்களுடைய படுக்கை அறை என்ன? என்ன? சமையல் அறை. அப்படிதானே? பெரும்பாலும் பெண்கள் ஆடி திரிந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தது போல புகுந்த வீட்டில் பெரும்பாலும் அவர்கள் சிறையில்தான் அடைக்கப்படுகிறார்கள். உண்மையா இல்லையா? இல்லை நான் தான் சொற்பொழிவு சொல்லிட்டு இருக்கேனா? உண்மையா இல்லையா? ஐயோ சொல்லக்கூடாது, என் கணவர் அங்கே இருக்கார், ஐயோ என் பக்கத்தில் மாமியார் இருக்கார். பெரும்பாலும் நானும் குடும்பத்தில் இருந்தானே வாரேன். பெண்மை தாய்மையோடு சிறப்பாக பார்ப்பதில்லை. ஆனால் இதே கன்னி மரியாளுக்குத்தான் அழகான ஆடை உடுத்தி கிரீடம் வச்சு 200 பவுன் இருக்குதான். திருவிழாவின் போது அழகு பார்ப்போம். இந்த நாட்களில் ஒரு தாய் என்கிட்ட வந்து, ஐயா சாமி, 3 பிள்ளை பெத்தேன், 3 புள்ள பெத்தேன், அந்த 3 பிள்ளையும் இன்னைக்கு எனக்கு சோறு போடலையா? ஒரு அம்மாவின் அழுகுரல்.
இன்று அந்த 3 பிள்ளையும் எனக்கு சோறு விடவில்லை. அப்போ நான் கேட்டேன், பாட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் என்ன செய்ய, 100 நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அதில் சென்று உழைத்து இந்த வயதிலும் உழைத்து உண்கிறேன். ஆனால் கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, அதுதான் இன்றைய நமக்கு செய்தி. இன்றைய சீராக் ஞானம் அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 6 முதல் 7. இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதிக்கின்றேன். அந்த அம்மா கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் பிள்ளைவ எனக்கு சோறு போடலை, ஆனால் நான் ஒன்று மட்டும்தான் சாமி வேண்டுறேன், அந்த 3 பிள்ளைகளும் நல்லா இருக்கணும் ஐயா. மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்பின் சொந்தங்களை, உங்க பெற்றோரை இன்றைய நாளில் நினைத்து பார்க்க வேண்டும். இன்று நானும் சரி, சரியா, எல்லா இடத்திலும் அன்னை மரியாளுக்கு நான் பிரசங்கம் வைக்கின்ற பொழுது அங்கே என் தாயை குறிப்பிடுவது ஒன்று. இன்று நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன் என்றால் என்னை உருவாக்கி செதுக்கி உலகத்திலிருந்து பாதுகாத்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து பக்தியை கற்றுக் கொடுத்து யார் என்று கேட்டால் அது முதல் மடி அன்னையின் மடிதான், தாய் தான். மறந்துடாதீங்க, என்ன யாருமே மறந்துடாதீங்க. தாய்மையை சிறையாக கருதாதீர்கள், சிறப்பாக கருதுங்கள். சீராக்கின் ஞான நூல் இவ்வாறு கூறுகிறது: அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும், அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். தாய் தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடூடி வாழ்வர். சில நேரம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, நான் வேண்டது கிடைக்கல, நான் வேண்டது கிடைக்கவில்லையா? நீங்கள் நீடூடி வாழ வேண்டுமா? நீங்கள் இந்த மண்ணுலகில் இந்த ஊரில் பெருமைப்படுத்தப்பட வேண்டுமா? யாரை மதிக்கணுமா? யாரை மதிக்கணும்?
இங்கே பிள்ளைகள் இருந்தால் இளம் தலைமுறையினர் கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன் என்றால் படிக்கிற காலத்தில் அவ்வளோ மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி தான். 8 மணிக்கு வீட்டுக்குள்ளே வரல, சோறு கிடையாது. பொட்ட புள்ள மாதிரி தான் என்னை வளர்த்தாங்க. 8 மணிக்கு வீட்டுக்குள்ளே இருக்கணும். காலையில் பூசைக்கு போகல, உப்புல முழங்கால் போட்டு அடி விழும். ஒருவேளை அதனால தான் சாமியார் ஆயிட்டனும். இன்று அத்தகைய தாய் தந்தையரை மதிக்கிறோமா? ஒருவேளை நான் மதித்ததனால் என்னமோ நீடூடி வாழ்கிறேன். நான் கேட்பதெல்லாம் கிடைக்கிறது, நான் அடைவதை அடைந்து விட்டேன். சாட்சி சொல்றேன், சரியா? பிள்ளைகளே, பெற்றோர்களே, இன்னும் நம் ஊரில் பணத்திற்காக சொத்திற்காக தாய் தந்தையரை விட்டுவிட்டு அவர்களை மதிக்காத நிலைமை. தாய் தந்தை என்ற சொர்க்கம் இல்லாது, செல்வம் இல்லாது, எத்தனை செல்வங்கள் தான் ஈட்டி என்னத்தை சேர்த்து வைக்கிறோமோ தெரியல. இன்றைய முதல் வாசகத்தில் கூறுகிறது, 3 வகையான ஆசீரை பற்றி கூறுகிறது. முதலில் உங்களை பாதுகாப்பவராக, இரண்டாவதாக உங்களுக்கு அமைதி அளிப்பவராக, மூன்றாவதாக உங்களை உருவாக்கி பேணி காப்பவளாக. அப்படிதானே? சின்ன வயசுல இருந்து ஐயோ பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஐயோ என்ன ஆயிட்டு பதறி பதறி துடித்த தாயை இன்று என்னது தன் தாய் தந்தை கண்முன்னாக துடிக்கின்ற பொழுதும் பதறாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம் அன்பின் சொந்தங்களை, நீட்டுக்கொண்டே போகலாம், விருப்பம் இல்லை. இந்த செய்தியை மட்டும் எடுத்துச் சொல்லுங்கள். நம் வீட்டில் உள்ள பெண்களை சிறைப்படுத்தி கொண்டிருக்கிறோமா அல்லது சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம்? அது தாயாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். உண்மையான விடுதலை சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? உண்மையான அவர்களுடைய சுதந்திரத்தில் ஈடுபாடுள்ள மக்களாக அவர்களுடைய திறனை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இங்கே எத்தனை பேர்? எத்தனை பேரப்பா? முன்பாகவும் கூறினேன் சில மறையுரைகளில், நிறைய திறமசாலி. நம்ம ஊரில் யார் கெத்து தெரியுமா? நான் பிரதராக 7 மாதம் இருந்தேன். இப்பவும் ஒரு 6 மாதம் கடந்தாச்சு. ஆண்களை விட பெண்கள் தான் கெத்து. கலை நிகழ்ச்சி என்றால் பெண்கள், பையனும் எங்கேயும் காணும். இந்த ஊருக்குள்ள செட்டு கட்டி ஆடன்னா சொல்லுங்க, அடி பொலி. ஆனால் தன் திறமையை கொண்டு ஒரு 5 நிமிஷம் ஆடன்னு ஸ்டேஜில் வரமாட்டான். ஆனால் இவர்கள்தான் திருமணம் முடிந்த பிறகு பெரிய ஆட்களாக ஆன பிறகு, நீ பேசாத, உனக்கு என்ன தெரியும், கிச்சன்ல போய் கடை, துணியை தவ. தாய்மை சிறப்பு பெறுகிறதா, சிறையில் அடைபடுகிறதா? இது ஆண்களையெல்லாம் தவறாக சொல்லவில்லை, மன்னிக்கவும். இன்று அத்தகைய சூழலில் தான் இருக்கிறது. பெண்மையை ஆணுக்கு நிகராக பார்க்கும் சமூகமாயுது. அப்படியா? யாராவது ஒரு அம்மா எந்திரிச்சு சொல்லுங்களேன், என்னை என் வீட்டில் எல்லா சுதந்திரமும் இருக்கிறது சொல்றவங்களுக்கு இப்போ உடனே என் மோதிரத்தை கலத்தி தந்துடுறேன். உண்மையை சொல்லணும், எனக்கு என் வீட்டில் எல்லா சுதந்திரமும் இருக்கிறது. ஒரு நபர், உங்க கணவர்லாம் பாப்பா உனக்கு அடிதான், சின்ன சாமி பிரசங்கம் வச்சு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள புத்தாண்டுல சண்டை வருவாய். ஏ சொல்லு, அங்க ஒரு அப்பா சொல்ற, ஏ சொல்லு, உனக்கு சுதந்திரம் தரலையா? சொல்ல மாட்டார்கள். 2 வாரத்துக்கு ஒரு நேரம், ஏன் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஆசை இருக்கும், அம்மா பார்த்துட்டோம், ஆனா தயக்கம் இருக்கும், கணவர் ஏதாவது சொல்லிடுவாரோ. சின்ன விஷயம்தான், ஆனால் சுதந்திரம் இல்லை. கணவர் ஒன்றும் சொல்லாட்டினாலும் மாமியார் போயிட்டு பாரு அடிக்கடி போறா பாத்தியா, அம்மா வீட்டுக்கு தான் ஓடி போறா. ஏல, நமக்கு அம்மா மேல இருக்க பாசம் அவங்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஓடத்தானே செய்வாவ. ஆமா இல்லையா தங்கச்சி? ஆமா அன்பின் சொந்தங்களே, பேசிக்கொண்டே போகலாம். சிந்தியுங்கள். புதியதொரு புத்தாண்டில் நம் வீட்டில் நம் பெண்கள், நம் தாய்மார்கள், நம் மருமகள்கள், நம் மகள்கள் சிறப்பு செய்கின்றோமா, இன்னும் சிறையில் அடைத்து கொண்டிருக்கின்றோமா? தொடர்ந்து சிந்திப்போம். இந்த ஆண்டு புதிய ஆண்டு, புதிய சிந்தனை உடையவர்களாக எல்லாம் வீட்டுக்கு முடிஞ்சா போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு பூசை முடிஞ்சு போயிட்டு உங்க மனைவி பக்கத்தில் உட்காந்து, இல்லைன்னா அம்மா பக்கத்தில் உட்காந்து, அம்மாவா இருந்தா கேளுங்க, உங்களுக்கு நிறைவேறாத ஆசை ஏதாவது இருக்கா கேளுங்க. வாய் திறந்து சொல்லுவாங்க, உங்க ஐயா இருக்கச்சில இதை நினைச்சேன்யா நடக்கல, நீயாவது சொல்லலாம். மனைவி பக்கத்துல உட்கார்ந்து கேளுங்க, உனக்கு ஏதாவது இங்க குறைபாடு இருக்காமா, நீ சுதந்திரமா இல்லையா, கொஞ்சம் ஓப்பனா கேட்டுத்தான் பாருங்களேன்.
உங்கள் மகள்களிடம் கேளுங்கள், உன்னை நான் சுதந்திரமாக வச்சிருக்கனா, இல்லை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறேனா? இல்லை என்றால் நீங்கள் தான் உண்மையான ராஜகன்னி தாயின் பிள்ளைகள். தொடர்ந்து நாம் இத்திருப்பலியில் பயணிப்போம். ஆமென்.